வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர். அன்பு சொந்தங்களே, அருமை பெரியோர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று தை அமாவாசை, சிறப்பான நாள். அனைவருக்கும் என்னுடைய இன்னொரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐந்தொழிலாளர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். நம்ம நாட்டில் ஆட்சியாளர்கள் அப்படின்னா திராவிடம் என்ற ஒரு கட்சிகள் வர்றதுக்கு முன்னாடி ராஜாக்களுடைய ஆட்சி. அந்த ஆண்டு காலத்திலிருந்தே, அந்த ராஜா காலத்திலிருந்தே ஒரு சமுதாயம் என்றால், உலகத்துக்கே எடுத்துக்கிட்டாலும் ஒரு சமுதாயம் ஆதாம் ஏவாள்னு சொல்கிற மாதிரி மனிதர்கள் உருவாகும் போதே விஸ்வகர்மான்ற சமுதாயம் ஒன்று இருந்தது, உருவான ஒன்று. இதை நமக்கு அறிந்த, உலகம் அறிந்த ஒன்று. அன்னைக்கு நமக்கு ஒரு அதுக்குண்டான ஒரு மரியாதை, செல்வாக்கு, ராஜாக்கள் என்ன மருது சகோதரர்கள், அந்த காலத்தில் தேர் ஓட்டிய விஸ்வகர்மாக்கள், பெரிய பெரிய ஆச்சாரியார்கள், நாட்டுக்காஸ்கரம் தியாகம் பண்ண சுதந்திர போராளிகள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மரியாதையை நமக்கு போதும் என்ற நோக்கத்தில் அப்படியே விட்டுட்டு அப்படியே வளர்ந்து வந்துட்டாங்க அந்த காலத்துலேருந்து. இப்போ நம்ம சுதந்திரம் வாங்கி 77 ஆண்டு காலமாவது, அரசியல் வந்துருச்சு. ஆட்சியாளர்கள் பின்னாடி நிறையா சமுதாய சொந்தங்கள் பின்னாடி அலைஞ்சி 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 கொடி பிடிச்சி கொடி உருவாக்கி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இன்னைய நிலைமை என்னென்னா, அன்னைக்கு நமக்கு ஒரு கௌரவம் வந்துச்சு, ஒரு மரியாதை இருந்துச்சு. விஸ்வகர்மான்னாக்கா ஏய் கூப்பிட முன்ன ஃபஸ்ட்டு மரியாதை பண்ணுன்ற காலம் போய் இன்றைக்கி விஸ்வகர்மாவா குடு கையில் கோட்டுற அப்படின்ற நிலையை கொண்டு வந்து உருவாக்கி வச்சுருக்கோம். அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அருமை சொந்தங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி 75 லட்சம் பேர் இருக்கோம். எனக்கு என்னுடைய இளைஞர்களுக்கு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, காலத்துக்கும் ஒரு காலத்தில் பெரிய மரியாதையோடு இருந்தோம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப கீழே இருக்கோம். நீங்கள் எவ்வளோ கட்சியில் இருக்கீங்க, எவ்வளோ கட்சிக்கு கொடி பிடிக்கிறீங்க, எவ்வளோ ஜாதிக்காரங்க உங்களை மாதிரி கொடி பிடிக்கிறாங்க, எவ்வளோ ஜாதிக்காரங்க பெரிய பெரிய அமைச்சர் எம்எல்ஏவாக இருக்காங்க. ஒரு சில பேர் ஒரு 50 வருஷமாக நான் இந்த கட்சியில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய விஸ்வகர்மாக்கள்லாம் இருக்காங்க. ஒரு கட்சியை விட்டு நான் மாறினது இல்லைன்னு இருக்காங்க. என்ன நீங்கள் சாதிச்சிங்கள்? எல்லா ஜாதிக்காரங்களும் இருக்காங்க, எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் அந்த கட்சி உணர்வு இருக்குது. ஆனாலும் அவங்க சமுதாயத்தை பார்க்குறாங்க. அவங்க எந்த இதில் இருந்தாலும் சமுதாயத்துக்கு என்ன சைடில் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள்லாம் உங்களெல்லாம் நீங்கள்லாம் அதில் போயிருக்கீங்க. எந்த சமுதாயமும் ஒருத்தர் ஒரு கட்சியில் இருக்கார், ஏன் ஜாதிக்காரர் தானே, அவரை போய் யாரும் போய் பெருசாக ஒன்றும் எந்த ஜாதியும் இங்கே தமிழ்நாட்டில் சொல்ல முடியாது. அவங்க அந்த ஜாதிக்கு ஏதாவது செஞ்ச காரணத்தினால அவங்கள கொண்டு போய் ஒரு நிலையில் ஏன் ஜாதிகார அமைச்சர், ஏன் ஜாதிகார அமைச்சர்னு பின்னாடி கை கட்டு போய் நின்னாங்க. ஆனால் நம்ம ஜாதியை விஸ்வகர்மா திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கோம். ஆனால் போய் கை கட்டிட்டு நிற்கிறோம், கொடி பிடிச்சிட்டு நிற்கிறோம்.
சரி, நம்ம சமுதாயம் தான் இவ்வளோ சங்கங்கள் இருக்குதே, வருதே, சரி ஓகே, நம்ம சமுதாயத்துக்காரங்க இவ்வளோ பேர் இருக்கோம், ஏதாவது ஒன்று செய்யலாமே அப்படின்ற எண்ணம் கிடையாது. தயவு செய்து புரிஞ்சிக்கங்க. எங்களுடைய வேண்டுகோள் அவ்வளோதான். தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்போட அன்பான வேண்டுகோள். ஒரு காலத்தில் ராஜா ஆண்ட காலத்தில் நம்ம சமுதாயத்துக்கு உண்டான மரியாதை வேறு எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது. அதை நாங்கள் மதிக்கிறோம். அந்த பெரியவர்களை நாங்கள் பாதம் தொட்டு வணங்குறோம். சுதந்திர போராளிகளை நாங்கள் பாதம் தொட்டு வணங்குறோம். இப்போ இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஓ, நான் சமுதாயத்துக்கு போய் பேசிட்டா அது இப்போ எனக்கு என்ன செய்யும், அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து கட்சியை பார்த்துக்கிறேன், கட்சி தான் என்ன வளர்த்துது, என்ன வளர்த்துது, நாளைக்கு உனக்குன்னா ஒன்றுன்னா யார் என்ன செய்வா? தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க. கட்சிக்காரர்கள் நீங்கள் போய் அவங்க கூட இருங்க, எந்த கட்சியில் வேணாலும் இருங்க. ஒரு சமுதாயம்னு வரும்போது சமுதாயத்துக்கு ஒரு விஷயங்களை பண்ணித்தாருங்கள் என்று கேட்டுக்கிறோம். ஏன்னா இனி வருங்காலங்களில் நீங்கள் இப்படியே விட்டு போனீங்கன்னா இன்ன வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் கைக்கூலியாக தான் அங்கே வேலை செய்ய முடியும், வேறு எந்த இதுவும் வர முடியாது. நமக்குன்னு ஒரு சமுதாயம், சமுதாயத்துக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது, சமுதாயத்துக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, சமுதாயத்துக்குன்னு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் இழந்துட்டோம். இனி வருங்காலங்களில் அதை சரி பண்ண வேண்டியது நம்ம கடமை. இன்றைக்கி அரசியல்வாதி கூட இருக்கிறவங்க கடமை, சங்கங்கள் வச்சுருக்கவங்க கடமை, தலைவர்களின் கடமை. இதெல்லாம் நீங்கள்லாம் செய்யணும். சும்மா சுயநலமாக எதையும் யோசனை பண்ணாதீங்க. பொது நலத்துக்கு வாங்க, சமுதாயத்தை ஒரு நல்ல விஷயத்துக்கு கொண்டு போவோம். வரக்கூடிய இளைஞர்கள் ஜென்ரல் நாலேஜ் அதிகமாக உள்ளவங்க வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக உணர்வு இருக்கும், சமுதாய உணர்வு இருக்கும். அவங்கள மாதிரி அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய நீங்கள்லாம் வாங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு கூட்டமைப்பு சார்பாக ஒரு மாநாடு வச்சுருக்கோம். உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செஞ்சு தாங்கன்றோம். ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் குடும்பம் நம்ம ஆளுங்க இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் இல்லைனா யாரும் கிடையாது. ஆனால் என்ன எண்ணம், ஏன் கொடுக்கணும், ஏன் என்ன நம்ம சமுதாயத்தை கொடுத்து என்ன பண்ண போகுது, அதான் திருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்லியே நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு தனிப்பட்ட நபர் மேலே ஒருத்தவங்க மேலே சுமையை திணிச்சு திணிச்சு தான் எந்த சங்கமும் இன்ன வரைக்கும் டெவலப் ஆகலை. எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து செஞ்சோம் என்றால் கண்டிப்பாக அதுக்குண்டான விலைகள் நல்ல விஷயமே நமக்கு நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்கும். அரசியல்வாதி நீங்கள் இருக்கீங்க இல்லையா, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லா விதமான சீட்டுகள் எல்லாமே உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க அந்த அரசியல்வாதிகள். நீங்கள் அவங்க பின்னாடி போய் எங்கள் ஜாதிக்காரங்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி சொன்ன காரணத்தினால்தான் இன்றைக்கி நிலை நம்ம பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கோம். தயவு செய்து புரிஞ்சிக்கங்க. வாங்க, எல்லாருமே மாநாட்டுக்கு வாங்க. நம்ம எல்லாம் ஒரு வழியில் போகும். கண்டிப்பாக அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு சமுதாயத்தின் சிறப்பு, உங்களுக்கு ஒரு சிறப்பு, இந்த நம் சமுதாயத்துக்கு உண்டான படித்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். தயவுசெய்து புரிஞ்சுக்கிட்டு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, ஒன்றுபடுவோம். இந்த மாநாட்டுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு பொருள் உதவி கொடுங்க. ஏன்னா நாள் இல்லை இனிமேல். உங்களால் முடியும்.
யாருக்கோ சும்மா வேறு யாருக்கோ கொடுக்குறேன்னு நினச்சிட்டு உங்கள் சமுதாயத்துக்கு கொடுங்க, தப்பே கிடையாது. ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. நீங்கள் கொடுக்கறதுனால நாங்கள் கோடீஸ்வரன் ஆகி உங்கள் சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம். தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் கொடுக்கறது நம் சமுதாயத்தில் ஒரு 3000 to 5000 பேர் வரவங்களுக்கு ஒரு அன்னதானம், ஒரு செலவினங்கள், ஒரு விளம்பரம், ஒரு மீடியா இது பண்ணுறது எல்லாமே பண்ணணும். சும்மா நேரத்துக்கு நம்மளே பண்ணிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அதுக்கு தான் உங்களை திரும்பி திரும்பி கேட்குறோம். இப்போ கடனை எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கி நம்ம வந்து ஏதோ ஒரு அரசியல்வாதிகிட்ட வாங்கி பண்ணுறது அது கிடையாது. உங்கள் உணர்வு வேணும், உங்களுடைய உணர்வு வேணும். உங்களுக்கு உணர்வு இருந்தால், உணர்வு இருக்குன்றதுனால தான் உங்களை திரும்பி திரும்பி கேட்குறோம். சும்மா ஜாதிகாரன் விஸ்வகர்மான்னு பெருமை சொல்லிக்கிறது பெருசு கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் கலந்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நான் இவ்வளோ இதாக பேசியிருக்கேன், பார்ப்போம் என்ன பண்ணுறீங்கன்னு. இல்லை இந்த வீடியோவும் பார்த்துட்டு எப்படி கை காட்டிட்டு நல்லா பேசுகிறீங்க தம்பி, சிறப்பாக பேசுகிறீங்க தம்பி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சமுதாயத்துக்கு தான் தம்பின்னு சொல்லிட்டு போகிறீங்களான்றது தெரியாது. இதை திரும்பி நாளைக்கு பேசுவேன் நான். நன்றி, வணக்கம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து தாருங்கள். நன்றி. வாங்க, மாநாட்டுக்கு வாங்க.